போ.
சாரியே எப்படியே போகும் பார்த்தீங்க? சாரியே எப்படியே போகும் பார்த்தீங்க? இப்போ அப்படியே சாரே வச்சு இப்படியே தான் போறீங்க. அப்படியே சாரே வச்சு இப்படியே தான் போகும்.
இது ஒரு சீசனு. ஆவாரம் பூவுக்கு இது ஒரு சீசனு. ரோட்டு மார்க்கத்தில், மலை பகுதியில், சின்ன சின்ன கரட்டில் எதில் பார்த்தாலும் ஆவாரம் பூவும் பூத்து கிடக்கும். நீங்கள் தூர பயணம் போனீங்கன்னா, ரோட்டில் தூர பயணம் போனீங்கன்னா இந்த ஆவாரம் பூவை பார்க்கலாம். ஆனால் கண்டுக்காம போகிறீங்க. இப்போ வந்து மாதம் மாதம் சர்க்கரைக்கு பிரஷருக்கு ஒரு சேர மாத்திரை திங்கிறீங்க. பார்த்த பக்கம் ரோட்டு மாலை இருக்குது, எவ்வளோ வேணாலும் இருக்குது, யாரும் இதை பயன்படுத்திக்கிறதுல கண்டுக்கிறதும் இல்லை. ஒவ்வொருத்தர் மேலே வேர்த்துன்னு வேக்காடு வந்துச்சுன்னா கத்தாழ நாற்று மாதிரி தான் நாரும். அதுக்கெல்லாம் வந்து இதை அடிக்கடி சேர்த்திக்கிட்டு வந்தோம்னா வராது. மேலே சுத்தமாக இருக்கு, நாராது. உடம்புல உஷ்ண சூட்டை குறைச்சி சூட்டுடம்புக்காரர் இதை அடிக்கடி சேர்த்திக்கணும். அது மட்டும் இல்லை, ஆவாரம் பூவில் எத்தனையோ நம்பி இருக்குது. தோல்ல இருந்து முகத்துல இருந்து நல்லா மேலே நல்லா வச்சிருக்கோம். பளபளப்பாக பொழுவாக வச்சிருக்கோம். எங்கள் பக்கமெல்லாம் நாங்கள் வீட்டுக்கிட்டே ஒவ்வொன்றும் வச்சிருக்கிறோம். வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லைனாலும் போகிற பக்கம் கண்ணில் பார்ப்பீங்க, பொறுத்திக்கிட்டு வாங்க, பயன்படுத்திக்கங்க. சரி வாங்க பொறிச்சிக்கலாம். நல்லா வெடிச்சு பூவை பறிச்சுக்கலாம். அங்கே போய் சுத்தம் பண்ணிக்கலாம்.
எங்க
இந்த புடி தட்டை வாசாமி,
இருங்க, சுத்தம் பண்ணிட்டு வரேன்.
என்ன சுத்தம் பண்ணுற?
நான் பூவை
பூ மொட்டை விட்டு அந்த மொக்கை விட்டு விட்டு பூவை மட்டும் பறிச்சுக்கலாம்.
மொக்கு எடுத்து பிடிச்சாங்க.
புடி என்னது?
மொக்கை தம்பி சமைக்கணும் சமைக்கணும்.
நல்ல பூவை பறிச்சு நல்லா வெடிச்சு பூவை கழியே மொக்கு விட்டுரு.
சரியா.
கொத்தாடி மச்சு போட்டாங்க. மசிக்காய்ட்டாங்க, மச்சுக்காய்ட்டா மச்சு மஞ்சிட்டாங்க.
இது வந்து அழகாத்தான் அளவாக சேர்த்திக்கணும் இல்லை, எவ்வளோ வேணாலும் சேர்த்திக்கலாம்.
காய் போச்சு.
எங்கள் பிள்ளைங்க ரோசாப்பு திங்கிற மாதிரி சும்மாவே பறிச்சு பறிச்சு திங்குங்க. இது பாரு எவ்வளோ ஒரு அழகா எப்படி மணந்து கிடக்குதுன்னு பாரு, எவ்வளோ ஒரு அழகா பூத்துருக்குதுன்னு பாரு.
எறும்பே கிடைக்குது, எறும்பே இருக்குது.
எறும்பு இருக்குதா? அட
நான் போய் நெக்ஸ்டா போய் காய்
நான் உண்டுதான் இருக்குதுன்னு கொஞ்சம் சேர்த்து போடுறேன். ஒரு கப்பு இருந்தால் போதும். சரி வாங்க போகலாம். தட்டை எடுத்தக்கன்னு பொரிச்சு அலாசிக்கலாம். ஆ,
நீ என்ன பிடிச்சிருக்க?
காய் கீரை
பொரியல் பண்ணுறதுக்கு காய் பறிச்சிருக்கிறேன். ஆவராங்காய்,
கீரை
அது கீரை, இது பூவு. ஃபஸ்ட்டு நீ ஆவாரம் பூவை பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அவை
பூவை மட்டும் இப்படி பொரிச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த பூவை மட்டும்தான் பொரிச்சுக்கணும்.
அவை பூவை பொடிக்கோடு,
ஆ,
அவை பூவை பொடிக்கோடு, பூத்தை பிடிக்கும், பூத்தை பிடிக்கும், மச்சு போடுவோம்.
இப்படி பூவை மட்டும் பார்த்து பொரிச்சுக்கணும். பரவாயில்ல மண் அப்புறம் கிள்ளிக்கலாம். அடுப்பத்தாச்சாச்சு, சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம்.
பழமன்
தண்ணி ஒரு சொம்பு
காயோடைய
மூடி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா காயிட்டு. பாசி பருப்பு கா கப்பு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
கண்ணுக்குள்ளே நடக்கிறேன். அவன் கண்ணே இருக்கும்.
கடையில் வாங்கிட்டு வந்த பருப்பு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். பாசி பருப்பு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நல்லா தண்ணி கொதிக்கிட்டுன்னு அப்புறமா போடலாம். அதுக்கு பூவு பொரிச்சிக்கலாம். சாமி, இந்த தண்ணி கட்டி தாளியில் ஊற்றிட்டே சாமி, தண்ணி கட்டி தாளியில் ஊற்றிட்டே. நாங்கள் ஆவாரம் பூ சூப்பு வைக்காட்டி பாப்பா சட்னி ஆட்டி விடாட்டுக்குது. நாம் பூ பொரிச்சாந்து சூப்பு வைக்கிறோம், பாப்பா தலை பொரிச்சாந்து ஆட்டி சூப்பு வைக்கிறாளாம்.
கப்பு இங்கே இருக்கு.
என்ன குட்டியுமே நீ அடம் பிடிக்கிற, சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
காய் காய் ஐயோ கைய காய் எழுதிட்டாங்க. என்னங்க
இன்னும் காய் குழம்பு வைக்கிறியா? ஆ சரி, போய் வை.
சாப்பிட்டீங்க?
ஆவாரம்பூ தலை தான் சட்னி பண்ணிட்டு இருந்தோம், இப்போ காயும் சட்னி ஆகிடுச்சு. காய் சட்னி பண்ணுறோம்னு எங்கள் பாப்பா ஆட்டுறா.
கட்டி கட்டி போய்
ஆயா குச்சி கிட்ட வர சொல்லுதுன்னு சொன்னியா? ஆ, ஆயா குச்சி கிட்ட வர சொல்லுதுன்னு சொன்னியா?
ஆ ஆமாம். மியா மியா ஆயா வந்து அத்தை வீட்டுக்காட்டில் எல்லாம் வாங்கி.
நல்லா உலை கொதிச்சு போச்சு. மேலே பருப்பு போட்டுக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சா பாசி பருப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டு. பாசி பருப்பு பொங்குது. சின்ன வெங்காயம் ஒரு 4 போடுறேன், பொங்காது.
எப்படி குத்துவாங்க?
மூடி வச்சு 5 நிமிஷம் ஆக போகுது. எடுத்து பார்க்குறேன். போதுமான உப்பு போட்டுக்கலாம்.
என்ன பிடிக்குது? தண்ணி குடிக்கலையா?
இந்த மையம்
சட்னி.
சீரகமும் ஒரு பூணும் பொடி பண்ணிக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு பொடி பண்ணிக்கணும். தம்பி அடுப்பு தள்ளி விடுறா. போதும், இந்த அளவுக்கு பொடி பண்ணால் போதும். ஒரு பூணு மிளகு. இதே அதே மாதிரி பொடி பண்ணிக்கணும். நல்லா நெவு நெவுன்னு பொடி ஆகி போச்சு. அழைச்சி எடுத்துக்கலாம். சீரகத்தை ஒன்று ரெண்டாக பொடி பண்ணால் போதும். மிளகு நல்லா இப்படி திணீராட்டு பொடி பண்ண வேணும். மிளகு நல்லா பொடி ஆக்கிக்கணும். சீரகம் மிளகும் பொடி பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3 துண்டு இஞ்சி. அட
இந்த இதில் போட்டு வச்சுக்க.
ஆடு இஞ்சி நல்லா நெவு நெவுன்னு அரைச்சிக்கணும். நல்லா மஞ்சிக்கிடுச்சு. மேலே பூண்டை கொட்டிக்கலாம். ஒரு 15 பல்லு பூண்டு.
எடுத்துறேன். ஆ, புண்டாக்குது.
போதுமான அடிச்சுக்கலாம்.
இது வலிச்சுக்கோ.
எடுக்கணும் பார்க்கலாம். பாசி பயிறு அப்படி குழம்பு கரைஞ்சே போச்சு பாருதா, திண்ணீராட்டு போயிடுச்சு. மேலே அரைக்கலாம். கண்ணு அரைக்க மேலே வைக்கிறது அப்புறம் கடைஞ்சி ஊற்றிக்கலாம். பாசி பயிறு வந்து போச்சு. சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடேறிடுச்சு. 2 மூணு கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிடுச்சு. அரை பூணு கடுகு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் அரை கப்பு, 2 கொத்து கருப்பிலாந்தழை, அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
சவுக்குதாயா.
ஒரு காப்பூனு பெருங்காயத்தூள், நறுக்கி வச்ச தக்காளி பழம் 1. வெங்காயம் நல்லா சிவந்த மறுபடி தான் போடணும். அப்போ தான் சூப்பு நல்லா மணமாக இருக்கும். ஒரு 4 உப்புக்கல் இதா வெங்காயம் வணங்குறதுக்கு, இந்த தக்காளி பழம் வணங்குறதுக்கு தண்ணி இருக்குண்ணே. பாசி பயிறு ஒரு கடை கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
இந்த தண்ணி எடுத்து அதுலேயே ஊற்று.
ஆ, ஊற்றிட்டாயா?
ஊற்று சாமி. ஆ ஊற்றிடு. தக்காளி பழம் நல்லா வணங்கிடுது, வெங்காயமும் செவந்துக்கிடுச்சு. ஆவாரம்பூவை போட்டுக்கலாம். ஒரு கப்பு ஆவாரம்பூ சொல்லுங்க சாமி. நல்லா ஆவாரம்பூ போட்டு நல்லா வதக்கணும். ஆவாரம்பூவை போட்டு கொஞ்ச நேரம் வணங்கினா போதும். வேக வச்ச பாசி பயிரை ஊற்றிக்கலாம்.
அது ஜூஸ் மாதிரி இருக்குது.
ஆ ஊற்றுக்கண்ணே.
ஜூஸா?
இதுக்கு மேலே வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிங்க. இதுக்கு மேலே அரைச்சி வச்ச சீரக பொடி போட்டுக்கலாம். நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டு, நல்லா கொதிச்சு பாசி பயிறு, ஆவாரம்பூ எல்லாம் நல்லா செயல இறங்கட்டு.
ஆணி அடிச்சிடலாம்.
கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதிச்சு வேகட்டு. அடா கொதிக்க கொதிக்க என்ன மனம் என்ன வாசனை பாரு. ஆவாரம் பூவுன்னா ஆவாரம் பூ தான். அப்படியே சும்மா கும்மை இருப்பது மனம். உங்களுக்கு பூவே கிடைக்கலனா கூட கடையில் பொடி கிடைக்கும். பொடி இல்லைன்னாலே இந்த பூவை காய வச்சு விற்பாங்க கடையில். அதை பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கி இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட அடுப்பு மேலே வச்சு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. இதுக்கு மேலே மிளகு தூளை போட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்து போட்டுங்க. நான் வந்து ஒரு பூணு மிளகு தூள். எங்கள் வீட்டில் சின்ன பாப்பாடாக இருக்கிறாங்க, குடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் ஒரு பூணு தான் போடுறேன். நீ உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். சுருக்குன்னே போட்டுக்கோங்க. போதும் இறக்கலாம். கண்ணு கரைச்சினியும் கண்ணு. மிளகு தூள் போட்டு கொஞ்ச நேரம் வந்தால் போதும் இறக்கலாம். இறக்கண்ணு, இறக்கை.
ஆவாரம்பூ சூப்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம். வீடியோ சாப்பிட்டு காட்டங்காட்டி எங்கள் பிள்ளை சும்மாவே மோந்து மோந்து குடிக்குது. அப்படி அதை போடக்கூடாது.
சூப்பரா இருக்குது.
இது எனக்கு அவனுக்கு கொடுத்துறேன். சரி, நீங்க வாங்கிக்க வாங்கிக்க.
அப்படியே ஊத்தக்களையே என்ன மனம் மணக்குதுன்னு பாரு.
சரி, ரெண்டு பேரும் குடிச்சுங்க. கீழே ஊற்றி விடுவ நீ.
இல்லை சாமி உனக்கு தாரேன். இல்லை காற்றுக்கு ஆறி போச்சு.
அது இன்னும் அஞ்சு குடுங்க.
எனக்கு
சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க, சாப்பிட்டு பாட்டு சொல்லு தம்பி.
ஐயா, ஆவாரம் சூப்பு சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா? ஏக்கண்ண உனக்கு சூப்பராக இருக்குதா?
சூப்பு சூப்பராக இருக்குதாயா? ம்.
சரி.
ஐயா ஐயா ஐயா, சூப்பரா இருக்குது.
ம், சூப்பராக இருக்குதா? சரிடி தங்கம். ஆவாரம்பூ சூப்பு நான் சாப்பிட்றேன், நீங்களும் வேற சாப்பிடலாம். அப்படியே கம கமன்னு மணக்குதுடா. ஆவாரம்பூ டீ அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது.
ஆவாரம் பூத்தி.
ஆவாரம்பூ சூப்பு சூப்பராக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது, கம கமன்னு மணக்குது, அருமையாக இருக்குது. நல்லா மட்டன் சூப் மாதிரி இருக்குது. பிள்ளை குட்டி பெரிய மனுஷரு இது யார் வேணாலும் குடிக்கலாம், இதில் எந்த தப்பும் கிடையாது. இந்த மாதிரி சூப்பாகவும் குடிக்கலாம், சாப்பாட்டுலையும் பேணி சாப்பிடலாம். ரசம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது கிடைக்காத பொருள் இல்லை. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுவீங்க. முன்ன சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது. நீங்கள் இதை பயன்படுத்திக்கிங்க.